இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியாக, சூப்பராக, டேஸ்டியாக, ஸ்பான்ச்சியாக ஒரு பன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் நான் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வார்ம் வாட்டர் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாலாம் இருக்க வேண்டாம். இதை அப்படியே ஒரு பவுலில் வச்சிடலாம். பவுலில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வைங்க. இதை அப்படியே ஒரு ஈர துணி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ப்ரூஃப் ஆகி வந்திருக்கும். மாவு எந்த அளவுக்கு ப்ரூஃப் ஆகுதோ அந்த அளவுக்கு பன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இது நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு பீஸ் மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரவுண்ட் மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. இது அப்படியே பேக்கிங் ட்ரேல வச்சிடலாம். இது மேலே பார்த்தீங்கன்னா பட்டர் அப்ளை பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். பன்னு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். அவனில் நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் வச்சு இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான பன்னு நமக்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி நான் கோதுமை மாவு வச்சு பன்னு பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.